வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது வந்து poombhuhar nagar, Kolathur. இது வந்து ஒரு first floor flat, north facing. இது இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணு ஃப்ளாட் இருக்குது. ரெண்டு நார்த் ஃபேஸிங்கும் ஒரு சவுத் ஃபேஸிங்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு நார்த் ஃபேஸிங் ஃப்ளாட்டு. ஆயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. யூடிஎஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் வரும். இப்போ நீங்கள் poombhuhar nagar எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா. ஹாலில் ஹாலில் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. ஹால் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும். இதில் இப்போ இந்த ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜைக்காக அந்த கபோர்டுக்கு அந்த ஒரு இது செஞ்சு வச்சுருக்கு. அதில் வந்து கிரானைட் தட்டெல்லாம் போட்டு கொடுத்துருவாரு. பால்கனி பார்த்தீங்கன்னா பால்கனி வந்து நல்ல ஹால் லென்த்துக்கு ஃபுல்லாகவே இருக்கும். ஒரு நாலுக்கு பதினெண்டு அடி இருக்கும். அது போக உங்களுக்கு அங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கு. இந்த பக்கம் ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டு, ஆயிரத்தி நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. யூடிஎஸ் வந்து ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட்டு. ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு அட்டாச் டாய்லெட் வரும். கிச்சன் கூட நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். மூணு பக்கமும் அந்த மேடையை போட்டிருப்பார், கிரானைட் டாப் போட்டிருப்பார். கிச்சனில் ஒரு பால்கனி இருக்குது. ரோடு ஃபேஸிங்கில் வரும் இந்த பால்கனி. அது போக பெட்ரூம்லேயும் ஒரு பால்கனி வரும். poombhuhar nagar பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஏரியா உங்களுக்கு. இப்போ லேண்டு காஸ்ட்லாம் அதிகமாகிட்டதுனால அதிக நிறைய Builders வந்து இப்போ எந்த ப்ராஜெக்ட்டும் ஆரம்பிக்காமல் இருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்கியபை கண்டிஷனில் இருக்குது. மூணு ஃப்ளாட்டு தான் இருக்குது. நார்த் ஃபேஸிங்கில் ரெண்டு, சவுத்தில் ஒன்று. இந்த பிளாட் வந்து ஒரு south facing plot, thirty feet ரோடில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரெடி டு ஆக்குபை கண்டிஷன். இப்போ நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலரை போட்டு உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாரு. அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சிருச்சு. அப்ரூவ்ட்லாம் எல்லாம் பிளான் சாங்ஷன் எல்லாம் வாங்கி தான் கட்டியிருக்கு. லோன்லாம் எலிஜிபிள். இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இது வந்து கவர்டு கார் பார்க்கிங், lift எல்லாமே இருக்குது. All inclusive eight thousand eight thousand rupees சொல்கிறாரு. அதில் ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குது, வாங்கி தரோம் வாங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும்னு நம்புறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.